வவுனியா இருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற ஐந்து ஏக்கர் ஒன்பது பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது வடவரி மக்கள் எல்லாரும் தங்களை தமிழ் தேசியத்தை கையை விட்டுவிட்டு அவர்கள் இப்ப இதுக்குள்ள அகலந்து போயிட்டேன் நம்ம சிங்கள தேசியத்துல உப்பண்டதை லஜை உண்ணும் உப்பண்டும் மாற்றலாம் முழுது தெரியும் எனக்கு நடந்தது கட்சியில் நடக்கிறது இன்றைக்கும் நான் எப்படி இருக்கிறது எல்லாம் தெரியும் எனக்கும் தெரியும் தெரிஞ்சு கொண்டும் நான் சகித்து கொண்டு நான் நினைக்கிறேன் அன்றைக்கு வந்து சொன்னால் இந்த உலகத்தில் சளிப்பு தன்மை விதம் உலகத்தில் அடுத்ததாக கிடைக்க போகிறார் நெருக்கடியில் கணக்காவது நான் தான் யோசிக்கணும் என்னுடைய நலன் சார்ந்து நான் யோசிக்கலாம் நான் ஒரு தலைவராக இருக்கணும் நான் ஒரு செயலாளர் அல்லது நான் மற்றொரு இனர்கள் இருக்கணும்னு நான் சிந்திக்கிறேன் இது ஒரு இனப்பிண்ட விடுதலைக்கான பயன் ஆனால் இன்றைக்கு எங்களுக்காக பிரித்தானியா நாலு பேருக்கு தரவிருக்கணும் ஒரு பேர் காலுக்கு மேலே காலை போட்டுருந்து நாங்கள் நன்றி இருக்கோம் நீங்கள் நன்றி நன்றி நீங்கள் நாலு பேரை தடுத்துட்டீங்க நன்றி என்று போயிருந்தேன் ஆனால் அதே இதை எங்கட மக்கள் இந்த வாக்கின் மூலமாக நாங்கள் பலப்படுத்தி இருந்தோம் என்றால் உலகம் கூட ஒருக்கா ஜோதிச்சிருக்கும் என்ன ஒரு எங்கள் மீது இருந்த கோபத்துல சனம் ஆருக்கு வாக்களிக்கணும் ஏன் போய் வாக்களிச்சு ஒரு ஒரு கால சந்தர்ப்பம் அது எங்களை கட்சிக்கு இருந்த வழக்குகள் எங்களுக்குள்ள இருந்த குத்துப்பாடுகள் குத்து மோதல்களால சனத்துக்கு இருந்த வெறுப்பு என்ன செய்து சனம் இவங்க இருந்து இப்படித்தான் நிற்கிறாங்களோ பாடம் பண்ண ஒரு முடிவு இந்த இப்ப புதிய அரசாங்கம் வந்து ஒரு கதைக்கு சொல்லுவோமே அது போகாது தற்செயலாக நாங்கள் கொஞ்சம் இழந்து போனோம் ராமநாதத்தில் அப்படி ஒன்றும் நடக்க போகிறதில்லை வட்டச்சி நடக்க போகிறது இல்லை ஏன்னா ஒரு வேறு இடங்களால் கொஞ்சம் நாங்கள் விட்டு ஒரு சபை இன்னொரு என்பிபின் கைக்கு போயிட்டு வந்து போய் பண்ண ஒரு கதை இப்போ சந்தேக ஒரு கடையை கோல் பண்ணுறேன்டா வட்டக்கஜியாக இருக்கட்டும் அது அல்லது அக்கராயனாக இருக்கட்டும் அல்லது கிளிமச்சி சந்தையாக இருக்கட்டும் புதுசாக கட்டின கடைகளை அங்கே உள்ள வர்த்தர்களை கொடுக்குறதுக்காக அவர்கள் விண்ணப்பம் கோடுற அவர்கள் விலம்பு பத்திரிகையில் கோல் பண்ண மாட்டாங்க அவர்கள் வீரேஸ்வரிலும் கோல் பண்ண மாட்டாங்க அவர் சிங்கள பேப்பரில் இங்கே கோல் பண்ண வேணும் தான் கோல் பண்ணுவேன் கொழும்பில் தினகரன்லேயே அல்ல சிங்கள பேப்பரில் வந்து ஆறு விண்ணப்பம் போடுவான்னு நினைக்கிறீங்க முழுக்க தென்பகுதியை சேர்ந்த அல்லது ஆர்வம் முஸ்லீம் சகோதரர்கள் அல்லது அங்கால இருக்கிற சிங்கள சகோதரர்கள்னால் நமக்கு விண்ணப்பத்தை போட்டுடுது போட்டால் அவன் ஐம்பத்தி நாலு லட்சம் ஒரு கடை கண்டு சொன்னோன்னா அவன் வந்து சிம்பிளாக எடுத்துகிட்டு போயிடுவான் என்னையோரும் ஆள் என்ன கேட்குறார் அந்த கிளிநோக்கிகளில் இருக்கிற கடை இருக்குதானே அந்த கடையில் ரெண்டு கடையை தனக்கு நான் உடனே காசு கட்டுவன் எனக்கு நீங்கள் சிபாரசு பண்ண மாட்டிங்களா தான் ஏதோ ஒரு பிஸ்னஸ் செய்யணும்னு சொன்னார் இன்னும் அது பிளாட் பண்ணின கடையை அதுதான் தேவை அதுக்காக தான் என்ன சிபாரிசு பண்ணுறீங்களான்னு கேட்டேன் நான் கேட்டால் அதான் வழக்கு போட்டில் நிப்பாட்டி வச்சுக்கிறாங்கன்னு நீங்கள் அருகே இல்லை அப்படி ஒன்று குழம்புல எது கேட்குறான்னு அவ எவ்வளவு ஆர்வமாக வெளியில உள்ளாக்கள் இருக்கணும் அப்போ உண்மையாக பாதிக்கப்பட்டவன் பாதிக்கப்பட்டே போயிடுவார் அப்போ தான் சபை இருக்கணும் என்னென்றால் என்றால் கடை இறங்கியது யுத்தத்தால் பாதிக்கப்பட்டது அப்போ அவர்களுக்கு தான் அந்த கடை வழங்கப்படணும் என்றதை வலியுறுத்துறதுக்கு எங்கடையாக்க சபையில் இருக்கவன் எங்கடையாக சபை இருக்க இதுதான் முக்கியமான மற்றது இது ஒரு அடிமட்ட அரசியல் தான் இவர் ஒரு கிராஸ் ரூட் லெவல்ல மக்கள்கிட்ட இருக்கிற அரசியல் பயணம் இந்த அரசியல் பயணத்துல நாங்கள் தெளிவாக பயணம் செய்தால் தான் எங்கள்கிட்ட இருக்கிற கொள்கை ரீதியான அரசியலை தளமா வச்சிருந்தா தான் அடுத்த கட்டத்துக்கு நாங்கள் கொண்டு போகிறோம் இல்லை கொண்டு போகலா மக்கள் மதம் மறந்தே போயிருந்தோம் டைம் நிறைய நாங்க பேச பேச கொஞ்சம் கொஞ்சமா இந்த ஊர்ல எத்தனை பேர் வந்து கேட்டால் எத்தனை பேர் டக்குன்னு சொல்லுவோம் முன்னாடி யோசிச்சு பாருங்க சரி எங்கட வீட்டுல நடந்த வீரச்சாவை கூட நாங்கள் எங்கட சௌகரத்தை சொல்ல பயப்படுறோம் அல்லது நாங்கள் அதை அசால்ட்டாக அதை அசண்டைனமா விடுறோம் அவன் ஏன் இந்த மண்ணில் செத்தான் என்னத்துக்காக போராடினான் அவன் தியாகம் என்ன அந்த தியாகத்தின் உச்சமான அளவு என்ன என்பதை நாங்களே போகிறோம் போறோம் என்ன என்ன கொண்டு போறோம் அப்படி என்றால் எதிரி என்ன செய்ய போறான் ஒரு சோல்டு உப்புண்டக்கான ஆனரவில் இருக்கிற உப்பளத்தின் பெயர் உங்களுக்கே வரலாற்றில் தெரியும் நான் புதுசாக சொல்லு ஆனகர உப்பன்றதை அதுக்கு பேர் ஆனர உப்பன்றத ரஜ லுணு உப்பன்று மாற்றுறாங்க நீங்க பாயிருக்குற உப்பந்த விளையுது ஏ நீ மாத்துறேன் அந்த பெயர் இப்போ உடனே நான் கந்து நப்ஜியோட ஹோல் பண்ணி கேட்க சொல்றேன் அது சின்ன ஒரு பை மிஸ்டேக் நான் இமீடியட்லி அதுக்கு நடவடிக்கை எடுக்கிறேன் இண்டைக்கு கேள்விப்படுறேன் அங்கே அந்த பேக் அடிக்க சேமன் உப்பளத்தின் சேமன் பேக் அடிக்க அந்த ரஜ லூனு என்ற பெயர்லேயே கொடுத்துருக்குறாங்க அந்த போட்டில் இருக்கிறவோட என்னோட காட்சியை அப்போ ஜோசிச்சு பாருங்க எங்க எங்க எங்களை எப்படி அவங்க நடத்துறாங்களு சாதாரண உப்பு கூட எங்களோட பேருக்கு கீழாது எங்களோட ஊர் பேர் எங்கட ஹிஸ்டோரிக்கல் நேம் இருக்கீராது எங்களோட வரலாற்று பேர் இருக்காது இப்ப நாங்கள் அடுத்த கட்டத்தில் எப்படி போக போகிறோம் என்ன நடக்க போகுது இப்போ நாங்கள் அடுத்த அடுத்தது அட்டை ரெண்டாவது எப்படி போகிறது இதுக்கு என்ன என்றால் பிரதேசம் இருந்தால் உப்பளத்தின் கட்டணம் கட்டுறாலும் சரி உப்பளத்தில் ஒரு பேக்கெட்டை கொண்டு வந்து பேக்கெட் பண்ணுறேன் என்றாலும் ஆர்ட்டை அனுமதி எடுக்கணும் பிரதேசையில் எடுக்கணும் பிரதேசம் எங்கடையா இருந்தால் அகப்ப பிடிக்கிறவன் எங்கடைய ஆடா இருந்தால் அடிப்பந்தி என்ன நுனிப்பந்தி என்ன என்ற ஒரு பழமொழி மொழி இருக்குதானே அது மாதிரி பிரதேசம் எங்கடையா இருந்தால் அது நாங்கள் செய்யக்கூடியதாக இருக்கும் இந்த அடிமட்ட அரசியல் என்பது இதை வென்றிட வேணும் என்று இப்போ இருக்கிற என்பிபி அரசாங்கமும் மிக அளவில் மோசமாக முயற்சிக்கிறார்கள் இதை வெற்றி கொள்றதுக்கான மிகப்பெரிய ஒரு முயற்சியை நாங்கள் மேற்கொண்டே ஆகணும் ஒரு வாக்கு கூட போக கூடாது அதுதான் மிக முக்கியமானது எங்களுக்கு விட விழா காலமும் கிடைக்க வாக்குகளை விட ஒரு பெரும்பான்மை பலத்தை நாங்கள் நிரூபித்து காட்ட வேண்டிய ஒரு கட்டத்துக்கு வந்திருக்கிறோம் ஈசன் சொன்ன மாதிரி எங்களுக்கு ஆயிரம் கிலோஜனை இருக்குதான் உங்களுக்கு தெரியும் எனக்கு நடந்தது கட்சியில் நடக்கிறது இன்றைக்கும் நான் எப்படி இருக்கிறது எல்லாம் தெரியும் எல்லாருக்கும் எனக்கும் தெரியும் கொண்டும் நான் சகித்து கொண்டிருக்கிறேன் நான் நினைக்கிறேன் அன்றைக்கு சொன்னால் இந்த உலகத்தில் சகிப்புத்தன்மை உனக்கு உலகத்தான் அடுத்த கிடைக்க போகுது போகிறனால அப்படி என்று நான் சொல்ல வரையில்லை ஏன் நான் சொல்கிறேன் என்றால் சிலது ஒரு அரசியல் பயணத்தின் பொழுது மெகுக்கடிகள் கணக்க வரும் நான் இனன் சார்ந்து தான் யோசிக்கவும் என்னுடைய நலன் சார்ந்து நான் யோசிக்க இல்லாது நான் ஒரு தலைவராக இருக்கணும் நான் ஒரு செயலாளராக இருக்கணும் அல்லது நான் ஒரு இனக்களில் இருக்கணும்னு நான் சிந்திக்கிறேன் இது ஒரு இனத்துக்கின்ற விடுதலைக்கான பயணம் எங்கடக் கட்சி என்பது ஒரு இன விடுதலைக்கான இயக்கம் இன விடுதலைக்காக பயணிக்கிறனா இன்றைக்கு துண்டு துண்டாக உடஞ்சி உடஞ்சி மெல்ல மெல்ல தள்ளி போய்ட்டோனால் தான் இப்போ என்பிபி போறையும் சரி யூஎன்பியும் சரி எஸ்எல்எம்பியும் சரி எஸ்ஏவியும் சரி வந்து இங்கே சிம்பிளாக கேட்டு போவான் அவன் அங்கே இருந்து என்ன வந்து இங்கே எலெக்ஷன் கேட்கறான் நாங்கள் போய் அம்பாந்தோட்ட காலி காலத்துறையில் அங்கே கேட்குறது இதுதான் இன்றைக்குள்ள நிலவரம் ஆகவே இந்த பிரதேச சபைகள் என்பது எங்களுடைய மக்களை அரசியல் மயப்படுத்துவதற்கும் விடுதலைக்கான அரசியலை கொண்டு செல்வதற்கும் நாங்கள் அரசியல் வசீகரமாக எங்களை மக்களை தொடர்ந்தும் ஒரு வழி பயணத்தில் ஒரு கொள்கை ரீதியான அரசியலை வழிப்படுத்தி கொண்டு போகிறதுக்கும் இதங்களுக்கு மிக முக்கியமானது தான் இந்த பிரதேச எங்கட கையில இருக்க வேணும் தயவு செய்து அதை ஒரு அதிகமான கருத்தில் எடுங்க மக்கள் கேப்பினம் நீங்கள் என்ன செய்ய போறீங்க தான் தானே கேப்பினும் இப்போ நாங்கள் என்னென்ன செய்திருக்கிறோம் என்ன செய்வோம் வடவோரி மக்கள் எல்லாரும் தாங்களோட தமிழ் தேசியத்தை கையை விட்டுட்டு அவர்கள் இப்ப இதுக்குள்ள கலந்து போயிட்டு நம்ம சிங்கள தேசியத்துல அப்ப புராயணத்துக்கு நீங்கள் பிரித்தானியா அந்த நாலு பேர் மீது தடை உண்டாருங்க பிரித்தானியா நாலு பேர் மீது தடை உண்டது நான் மூன்று ராணுவ தளபதியும் ஒரு ஒட்டு குழுவின் தலைவருக்கு எதிராக பிரித்தானியா கொண்டு வந்தது ஒரு வரலாற்று மிகப்பெரிய பதிவு உண்மையில நாங்கள் கூட விட்ட தவறு என்ன ஒரு பொது வேட்பாளருக்கு எங்கட மக்கள் அஞ்சு லட்சம் பேர் வாக்களிச்சிருந்தால் அஞ்சு லட்சம் மக்கள் வாக்களிச்சிருந்தால் அது ஒரு வரலாற்று மாற்றம் ஆனா இன்றைக்கு எங்களுக்காக பிரித்தானியா நாலு பேருக்கு தரவிருக்கணும் போய் காலுக்கு மேலே காலை போட்டிருந்து நாங்கள் நன்றி இருந்தோம் நீங்கள் நன்றி நன்றி நீங்கள் நாலு பேரை தடுத்துட்டீங்க நன்றி என்றால் ஆனால் அதே இத மக்கள் இந்த வாக்கின் மூலமாக நாங்கள் பலப்படுத்தி இருந்தோம் என்றால் உலகம் கூட இருக்கா யோகிச்சுருக்கும் என்ன அவங்க தமிழ் மக்கள் எல்லாம் இதுல மிக தெளிவா தான் இருக்கிறாங்க அவங்க அந்த பிரச்சனையில தங்களுக்கான உரிமை பிரச்சனையில எல்லாரும் ஒற்றுமையா இருக்கிறாங்க என்ற ஒரு செய்தி மிகவும் பலமானதாக மாறியிருக்கும் ஆனால் அந்த மாற்றத்தை சவசம் நாங்கள் தவற விட்டோம் எங்களுக்குள்ள இருக்கிற சில பேரும் கூட தவற விட்டு இன்றைக்கு அதுக்காக உழைத்தவர்கள் விளக்கம் கூறப்பட்டவர்களாக தான் இருக்கிறோம் இது ஒரு ஒரு எங்கட வரலாற்றில் இருக்கிற மிகப்பெரிய குறைவாடு நாங்கள் ஒரு நல்லதை இனம் சார்ந்து எடுத்த முடிவுகளுக்கு இனம் சார்ந்து போராடுகிற கட்சிக்குள்ளேயே நாங்கள் வஞ்சிக்கப்படுறவர்களாக மாறி இருக்கிறோம் இது எங்களுக்கு இருக்கிற மிகப்பெரிய பின்னடைவு தான் ஆகவே உண்டு தயாசிரி யோசுவர போன்றவர்கள் இப்படி சொல்லியிருக்கல நாங்கள் புல என்ற குற்ற உணர்வு கட்ட வருது இதுதைய சொல்வர் எல்லாரும் அங்கோட நிற்கணும் அதான் மூன்று எம்பியை தந்துக்கிறாங்க ஜாழ்பாணத்துக்கு அப்ப இது மூன்று எம்பியை தந்தது உங்களுக்கு அதுக்கு இல்லை ஒரு எங்கள் மீது இருந்த கோபத்தில் வாக்களிக்கிறது போய் சொல் ஒரு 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 கால சந்தர்ப்பம் அது எங்களை கட்சிக்கு இருந்த வழக்குகள் எங்களுக்குள்ள இருந்த குத்துப்பாடுகள் உள்குத்து மோதல்களால சனம் பற்றி இருந்த வெறுப்பு என்ன செய்து சனம் இவங்க நிறைய இப்படித்தான் நிற்கிறாங்களோ பாடம் பண்ண ஒரு முடிவெடுத்து இந்த மாற்றங்கள் தான் இன்றைக்கு அவர்களுக்கான சந்தர்ப்பத்தை கொடுத்தது திரும்பவும் அதே மாதிரியான ஒரு சந்தர்ப்பத்தை நாங்கள் கொடுத்து பரீட்சித்து பார்க்கிறாங்க நாங்கள் ஒரு பரிசோதனை எலிகள் இல்லை முதல் நாங்கள் நாங்களாக மாறவன் அவை இந்த தேர்தல் என்பது எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் மிகவும் வேகமாக கர்ண கரூரமாக எல்லாரோடும் போய் கதைச்சு ஒரு வாக்கென்றாலும் தயவு செய்து இம்முறை வெளியில போகாமல் எங்களை பார்த்து சிங்களம் சிரிக்கிற அளவுக்கு இல்லாமல் எங்களை பார்த்து சர்வதேச நீங்கள் இப்படிதானே தானே செய்திருக்கிறீர்கள் நீங்கள் அவங்களுக்கு தானே கொடுத்துருக்கிறீர்கள் என்று சொல்கிற நிலை இல்லாமல் இருக்க வேண்டும் என்று மக்கள்கிட்ட கேளுங்க